सियावर रामचंद्र की, सियावर रामचंद्र की
ஜெய்
जय। सिया राम।
ஜெய் ஸ்ரீராம்.
उत्तर प्रदेश के राज्यपाल
உத்தரப்பிரதேஷுடைய கவர்னர் ஆனந்திபென் பட்டேல் அவர்களே,
पटेल, राष्ट्रीय स्वयंसेवक संघ के
ராஷ்டிரிய சுயம்சேவக சங்கத்துடைய
परम पूजनीय सरसंघ चालक
பரம பூஜனீய சத்சங்க சாலக்
डॉक्टर मोहन भागवत जी,
டாக்டர் மோகன் பாகவத் அவர்களே,
उत्तर प्रदेश के मुख्यमंत्री
உத்தரப்பிரதேஷோட முக்கியமந்திரி யோகி ஆதித்யநாத்ஜி,
योगी आदित्यनाथ जी, श्री राम जन्मभूमि तीर्थ क्षेत्र ट्रस्ट के अध्यक्ष पूज्य महंत नृत्य गोपाल दास जी,
ராம ஜென்மபூமி தீர்த்த கஷேத்திர ட்ரஸ்டோடைய பூஜ்ய நித்ய கோபால்தாஸ்ஜி,
पूज्य संत समाज,
மரியாதைக்குரிய சன்னியாசிமார்களே, இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா பக்தர்கள், நாடு அப்புறம் உலகம் ஃபுல்லாக இருக்கக்கூடிய இதை சாட்சியாக பார்த்துட்ருக்கிற கோடான கோடி ராம பக்தர்களுக்கு,
यहाँ पधारे सभी भक्तगण, देश और दुनिया से इस ऐतिहासिक पल के साक्षी बन रहे कोटि कोटि राम भक्त, देवी और सज्जनों,
பெண்களே ஆண்களே,
आज Ayodhya नगरी
இன்றைக்கி Ayodhya ஊர் நம்ம நாட்டோடைய
भारत की सांस्कृतिक चेतना के एक और उत्कर्ष बिंदु की साक्षी बन रही।
ஒரு ஆன்மீக கான்ஷியஸ்னஸ், கலாச்சார கான்ஷியஸ்னஸுக்கு ஒரு சாட்சியாக இருக்குது.
आज संपूर्ण भारत,
இன்றைக்கி மொத்த நாடும்
संपूर्ण विश्व
மொத்த உலகமும்
राममय है।
ராமமயமாக இருக்குது.
हर राम भक्त के हृदय में
ஒரு ஒரு ராம பக்தரோட இதயத்துலேயும்
अद्वितीय संतोष,
இன்றைக்கி ஒரு முழு திருப்தியான சந்தோஷம் இருக்குது.
असीम कृतज्ञता है,
எல்லையற்ற ஒரு நன்றி கடன் இருக்குது.
अपार अलौकिक आनंद है।
ஒரு அளப்பரியாத ஒரு ஆனந்தம் இருக்குது.
सदियों के घाव भर रहे,
நூற்றுக்கணக்கான ஆண்டுகளோட வலி புண்ணு ஆறுது.
सदियों की वेदना आज विराम पा रही,
100 ஆண்டுகளோட வலி இன்னைக்கு முடிவுக்கு வருது.
सदियों का संकल्प आज सिद्धि को प्राप्त हो रहा है।
100 ஆண்டுகளோட சங்கல்பம் இன்னைக்கு நிறைவேறி இருக்கு.
आज
இன்னைக்கு
उस यज्ञ की पूर्णाहुति है
யஜ்ஞத்துடைய பூர்ணாகுதி,
जिसकी अग्नि
அந்த யஜ்ஞத்துடைய
500 वर्ष तक प्रज्वलित रही।
அக்னி 500 ஆண்டுகளாக எரிஞ்சிட்டு இருந்துச்சு.
जो यज्ञ
அந்த யஜ்ஞம்
एक पल भी आस्था से डिगा नहीं,
ஒரு நொடி கூட சஞ்சலப்படவே இல்லை.
एक पल भी
ஒரு நொடி கூட
विश्वास से टूटा नहीं।
நம்பிக்கை இழந்ததே கிடையாது.
आज भगवान श्री राम के गर्भगृह की अनंत ऊर्जा,
இன்னைக்கு பகவான் ராமமுறையோடைய கர்ப்ப கிரகம் எல்லையற்ற ஒரு அருளோட ராமருடைய ஒரு ஆன்மீக புகழை இந்த தர்ம கொடியோடைய மூலத்தில்
श्री राम परिवार का दिव्य प्रताप धर्म ध्वजा के रूप में भव्यतम मंदिर में प्रतिष्ठापित हुआ।
பிரதிஷ்டாயிருக்கு. நண்பர்களே,
साथियों, ये धर्म ध्वजा
இந்த தர்ம கொடி வெறும் கொடி கிடையாது.
केवल एक ध्वजा नहीं, ये भारतीय संपदा के
இது நம்ம நாட்டோட கலாச்சாரத்துடைய
पुनर्जागरण का ध्वज,
மறுபிறவினே சொல்லலாம்.
इसका भगवा रंग,
இந்த காவி நிறம், இதில் எழுதியிருக்கக்கூடிய,
इस पर रचित सूर्यवंश की ख्याति, वर्णित ओम शब्द और अंकित कोविदार वृक्ष
அதாவது சூரிய வம்சத்துடைய ஓம்ங்கிற சப்தம், கோவிதார் விருட்சம் மரம்,
राम राज्य की कीर्ति को प्रतिरूपित कर।
இது ராமராஜ்யத்துடைய புகழை கொண்டு போய் சேர்க்கும். இந்த கொடி இது வந்து ஒரு சங்கல்பம்.
ये ध्वज संकल्प है, ये ध्वज सफलता है, ये ध्वज संघर्ष से सृजन की गाथा है, ये ध्वज सदियों से चले आ रहे सपनों का साकार स्वरूप,
இந்த கொடி வெற்றி. இந்த கொடி கஷ்டத்திலிருந்து விடுதலை. இந்த கொடி வந்து 100 ஆண்டுகளாக பட்ட கனவோடைய வெற்றி. இந்த கொடி
ये ध्वज संतों की साधना और समाज की सहभागिता की सार्थक परिणति।
ஆன்மீக பழக்கத்துக்கும் சன்னியாசிகளோட ஆன்ம பழக்கத்துக்கும் சமுதாயத்துக்கும் ஒரு பாலம்.
आने वाली सदियों और सहस्त्र शताब्दियों
நண்பர்களே, 100 ஆண்டுகள் முன்னாடியும் சரி, 1000 ஆண்டுகள் இதுக்கு அப்புறமாவும் சரி, இந்த தர்ம கொடி
ये धर्म ध्वज प्रभु राम के आदर्शों और सिद्धांतों का घोष करेगा।
பிரபு ராமோடைய ஐடியல்ஸையும் பிரின்சிபல்ஸையும் கொண்டு போய் சேர்க்கும்.
ये धर्म ध्वज आह्वान करेगा,
இந்த தர்ம கொடி என்ன கொண்டு வரும்னு கேட்டிங்கன்னா,
सत्यमेव जयते नानृतम।
சத்தியமேவ ஜெயத்தையே கொண்டு வரும். வாய்மையே வெல்லுங்கிறத இந்த தர்ம கொடி நிலைநாட்டும்.
जीत सत्य की ही होती है।
என்னைக்கா இருந்தாலும் சத்தியமே வெல்லும்.
ये धर्म ध्वज उद्घोष करेगा, सत्यम एक पदम ब्रह्म सत्य धर्म प्रतिष्ठितः।
இந்த தர்ம கொடி பொய் அழிக்கும்.
अर्थात सत्य ही ब्रह्म का स्वरूप,
சத்தியம் பிரம்மத்துடைய சொரூபம்.
सत्य में ही धर्म स्थापित।
தர்மத்தை அடிப்படையாக வச்சு தான், உண்மையை அடிப்படையாக வச்சு தான் தர்மமே இருக்குது.
धर्म ध्वज प्रेरणा बनेगा, प्राण जाए पर वचन,
தர்மம் வந்து நம்மளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷன். உயிரே போனாலும் சரி வாக்கு மீற மாட்டோம்.
अर्थात जो कहा जाए
அதனால் என்ன சொல்கிறோமோ அதை தான் செய்யணும்.
किया जाए। ये धर्म ध्वज संदेश देगा, कर्म प्रधान विश्व रची राखा।
இந்த தர்மக்கொடி என்ன ஒரு செய்தியை கொடுக்கும்னா,
अर्थात विश्व में कर्म और कर्तव्य की प्रधानता।
உலகத்தில் கடமையும் செயலும் தான் முக்கியத்துவம் வாங்கியிருக்கணும்.
धर्म ध्वज कामना करेगा, वैर न विग्रह आस न
இந்த தர்மக்கொடி அதை நிலைநாட்டும். எந்த ஒரு வேறுபாடு இருக்கக்கூடாது, பயம் இருக்கக்கூடாது, எந்த ஒரு வெறுப்பு இருக்கக்கூடாது, எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்.
समय सदा सब आस। यानी भेदभाव, पीड़ा, परेशानी,
வேறுபாட்டிலேருந்து சுதந்திரம் இருக்கணும், வலியிலிருந்து பிரச்சனைகள்லேருந்து விடுதலை இருக்கணும், எல்லாரும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும்.
समाज शांति हो। धर्म ध्वज स्थापित करेगा,
அதை வந்து இந்த தர்மக்கொடி நிலைநாட்டும்.
गरीब दरिद्र को
யாரும் கஷ்டப்படக்கூடாது.
यानी ऐसा समाज बनाए जहां गरीबी न हो, कोई दुखी
அந்த மாதிரியான ஒரு சமுதாயத்தை நம்ம உருவாக்கணும். அந்த சமுதாயத்தில் ஏழைகள் இருக்கக்கூடாது, யாரும் கவலையோடு இருக்கக்கூடாது, யாரும் கஷ்டப்படக்கூடாது.
हमारे ग्रंथों में कहा गया
நண்பர்களே, நம்மளுடைய சாஸ்திரங்களில் சொல்லியிருக்குது, அதாவது
तम ध्वजम कृत्वा, ये अभिनंदित
நம்ம தர்மத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா,
ते अपि सर्वे प्रमुच्यते महापातक कोटि भी। यानी लोग
யாரால ஏதோ ஒரு காரணத்தினால கோயிலுக்கு வர முடியலன்ற பட்சத்தில்
मंदिर और दूर से मंदिर के प्रणाम
அவங்க தூரத்திலிருந்து கோவிலோட கொடியை வணக்கம் சொல்கிறாங்கனால கூட அவங்களுக்கு அதே அளவுக்கு புண்ணியம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க.
भी।
நண்பர்களே,
साथियों, ये धर्म ध्वज भी इस मंदिर के ध्येय का,
இந்த தர்ம கொடி இந்த கோவிலுடைய ஒரு சிம்பல். இந்த கொடி தூரத்திலிருந்து
ये ध्वज दूर से ही राम लला की जन्मभूमि
ராம் லல்லாவோட பிறந்த இடத்த தரிசனம் பண்ணுறதுக்கு வழிவகுக்குது.
और युगों युगों तक प्रभु श्री राम के आदेशों और प्रेरणाओं को मानव मात्र तक पहुंचाए।
1000 ஆண்டுகளாக பிரபு ஸ்ரீராம் அவர்களுடைய புகழையும் அவங்களுடைய செயல்பாடையும் அவங்களோட வழி நடத்தல்களையும் கொண்டு போய் சேர்க்கும்.
साथियों, मैं संपूर्ण विश्व के
நண்பர்களே, எனக்கு மனசார நம்பிக்கை இருக்குது. மனசார வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
करोड़ों राम भक्तों को
கோடிக்கணக்கான ராம பக்தர்களுக்கு இந்த மறக்க முடியாத தருணத்தில்,
अविस्मरणीय क्षण की, इस अद्वितीय अवसर की हार्दिक शुभकामनाएं देता हूं।
இந்த ஒரு முக்கியமான விஷயத்தில் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
मैं आज उन सभी भक्तों को भी प्रणाम करता हूं,
இன்றைக்கி எல்லா பக்தர்களுக்கும் நான் வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன்.
हर उस दानवीर का भी आभार व्यक्त करता हूं जिसने राम मंदिर निर्माण के लिए अपना
தானம் பண்ண எல்லாருக்கும் என்னுடைய வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த ராமர் கோயிலை கட்டுறதுக்காக நீங்கள் அவ்வளோ தானம் பண்ணியிருக்கீங்க.
मैं राम मंदिर के निर्माण से जुड़े हर श्रमिक, हर कारीगर, हर योजनाकार, हर वास्तुकार, सभी का अभिनंदन।
இந்த ராமர் கோயிலை கட்டின ஒவ்வொரு தொழிலாளருக்கும், ஒவ்வொரு சிற்பிக்கும், ஒவ்வொரு பிளான் பண்ணவருக்கும், ஆர்கிடெக்ட் பண்ணவங்க, வாஸ்து பண்ணவங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் கங்க்ராச்சுலேஷன் தெரிவிச்சுக்கிறேன்.
साथियों, Ayodhya
நண்பர்களே, Ayodhya ங்கிறது எப்படிப்பட்ட பூமின்னு சொன்னால்,
भूमि है जहां आदर्श आचरण में बदलते हैं।
அங்கே
यही वह नगरी है जहां श्री श्री राम ने अपना जीवन शुरू किया।
சிந்தனை செயலாக மாறுற இடம். இந்த ஊர்ல இருந்து தான்
इसी Ayodhya ने संसार को बताया कि एक व्यक्ति कैसे समाज की शक्ति से,
ராமர் அவருடைய வாழ்க்கை பயணத்தை தொடங்கினார். இந்த Ayodhya வில் தான் இந்த Ayodhya உலகத்துக்கு என்ன சொல்லுச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதன் சமுதாயத்து கூட சேர்ந்து அவருடைய நல் ஒழுக்கங்கள் மூலமாக ஒரு உயர்ந்த மனிதனாக மாற முடியுன்றது காமிச்சிருக்கு.
उसके संस्कारों से पुरुषोत्तम बनता है। जब श्री राम Ayodhya से वनवास को गए तो युवराज राम
ஸ்ரீராமர் Ayodhya லேருந்து வனவாசம் போகும்போது ஒரு இளவரசராக போனார்.
लौटे तो मर्यादा पुरुषोत्तम बनकर के आए
ஆனால் திரும்ப வரும்போது அவர் மரியாதை புருஷோத்தமனாக வந்தார்.
और उनके मर्यादा बनने में
அப்புறம் அவரது அது மாதிரி மரியாதை புருஷோத்தம் மாறுறதுக்கு வசிஷ்டருடைய ஞானம்,
महर्षि वशिष्ठ का ज्ञान, महर्षि विश्वामित्र की दीक्षा,
விஸ்வாமித்ரருடைய தீட்சை, அகஸ்தியருடைய வழிகாட்டுதல், நிஷாத் ராஜோடைய நட்பு,
महर्षि अगस्त्य का मार्गदर्शन, निषाद राज की मित्रता, मां शबरी की ममता,
மாதா சபரியோடைய அன்பு, பக்த ஹனுமானோட ஒரு சமர்ப்பணம், இது எல்லாம் சேர்ந்து எண்ணற்ற மக்களோடைய வேலைகளும் சேர்ந்து நடந்திருக்குது.
भक्त हनुमान का समर्पण, इन सब की अनगिनत लोगों की महत्व। साथियों,
நண்பர்களே,
भारत बनाने के लिए भी
நம்ம நாட்டை வீக்ஷித் பாரதம் ஆக்கிறதுக்காகவும்
समाज की इसी सामूहिक शक्ति की आवश्यकता।
சமுதாயத்தில் இருக்கிற எல்லாரோடைய ஒத்துழைப்பு சக்தியும் சேர்ந்து பண்ணணும்.
मुझे बहुत खुशी है, राम मंदिर का दिव्य प्रांगण
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி ராமர் கோயிலோடைய இடத்துல இருந்து நம்ம நாடும் அந்த மாதிரி மாறப்போகுது, நம்ம நாட்டோட கலெக்டிவ் கான்ஷியஸ்னஸ் அப்படியா பலப்படும்போதுங்கிற சொல்றதுக்கு.
भारत के सामूहिक सामर्थ्य की भी चेतना स्थान बन रहा है। यहां 7 मंदिर बने हैं।
இங்கே நம்ம 7 கோவில் கட்டியிருக்கோம்.
यहां माता शबरी का मंदिर बना, जो जनजातीय समाज के प्रेम भाव और आतिथ्य परंपरा मूर्ति।
இங்கே மாதா சபரிக்கு கோயில் கட்டியிருக்கோம். அது வந்து அன்பையும் ஹாஸ்பிட்டாலிட்டியும் காமிக்கக்கூடிய, மலைவாழ் மக்களுக்கு சேவை பண்ணக்கூடிய அந்த ட்ரெடிஷனில் கட்டப்பட்டிருக்கு.
यहां निषाद राज का मंदिर बना। ये उस मित्रता का साक्षी है जो साधन नहीं, साध्य को, उसकी भावना को पूजती है।
நிஷாத் ராஜ் அவர்களுக்கு ஒரு கோவில், அது வந்து நட்புக்கான ஒரு சாட்சியாக இருக்குது.
यहां एक ही स्थान पर माता अहिल्या है, महर्षि वाल्मीकि है, महर्षि वशिष्ठ है, महर्षि विश्वामित्र है, महर्षि अगस्त्य है और संत तुलसीदास है।
அதுக்கப்புறம் மாதா அகல்யாவுக்கு வந்து கோயில் இருக்குது. மகர்ஷி வால்மீகி, மகர்ஷி வசிஷ்டருக்கு, மகர்ஷி விஸ்வாமித்திரருக்கு, மகர்ஷி அகஸ்தியருக்கு, அதுக்கப்புறம் துளசிதாஸ் சுவாமிக்கும் ஒரு கோவில் இருக்குது.
राम लला के साथ साथ
இதுக்கு எல்லாரோட சேர்த்து
सभी ऋषियों के दर्शन भी यहीं पर हो।
ராமரை கும்பிட்டதோடு சேர்த்து நீங்கள் எல்லாரோட கோயிலையும் நீங்கள் தரிசனம் பண்ணுங்கள்.
जटायु जी
ஜட்டாயுஜிக்கு வந்து ஒரு சிலை இருக்குது.
भी,
அதே போல் அணிலுக்கும் ஒரு மூர்த்தி இருக்குது.
जो बड़े संकल्पों की सिद्धि के लिए हर छोटे से छोटे प्रयास के महत्व को दिखाते हैं।
அது என்ன காமிக்க விரும்புகிறோன்னு சொன்னால், காமிக்குதுன்னு சொன்னால், சின்ன ஒரு செயல்பாடாக இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் இருக்குதுன்றதை காமிக்குது.
आज हर देशवासी से कहूंगा,
இன்றைக்கி நான் எல்லா மக்கள்கிட்டையும் ஒரு விஷயத்தை கேட்டுக்கிறேன்.
जब भी राम मंदिर आए तो सप्त मंदिर के दर्शन।
நீங்கள் எப்போது ராமர் கோயிலுக்கு வர முடியுமோ, வர்றீங்களோ, அப்போ நீங்கள் இந்த 7 கோவிலையும் கண்டிப்பாக தரிசனம் பண்ணுங்கள்.
ये मंदिर हमारी आस्था के साथ साथ मित्रता, कर्तव्य और सामाजिक सद्भाव के मूल्यों को भी शक्ति देती है।
இந்த கோயில்கள் நம்மளுடைய நட்பு, நம்மளுடைய வேலைப்பாடு, சமூக நல்லிணக்கம், நம்மளோட கடமை எல்லாத்தையும் வந்து வெளிப்படுத்தக்கூடிய, பலப்படுத்தக்கூடிய கோவில்.
हम सब जानते हैं।